காட்டு நாயக்கர் என்ற சொல்லுக்கு தமிழ் மொழி மற்றும் மலையாள மொழிகளில் காட்டின் ராஜா என்று பொருளாகும். இவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வாழும் ஒரு மூத்த பழங்குடி மக்களாவார். தமிழ்நாட்டில் உள்ள நீலகிரி மாவட்டத்தில் முதுமலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய தென் தமிழ்நாடு, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் வட தமிழ்நாடு பகுதிகளில் குறைந்த அளவில் வசித்து வருகின்றார்கள். இவர்களை காட்டு குறும்பர் எனவும் அழைக்கின்றார்கள். தேன் சேகரிப்பது, காட்டில் வேட்டையாடுவது இவருடைய முக்கிய தொழிலாகும். இந்த சமூகத்தினர் கருப்பு தோல் உடையவர்களாகவும் ஆண்கள் சிறிய அளவில் வேட்டி மற்றும் அரை சட்டைகள் அணிவார்கள். பெண்கள் தங்கள் உடலை கழுத்துக்கு கீழே ஒரு நீண்ட ஒற்றை துணியால் இணைத்து தோள்களையும் கைகளையும் வெறுமனே விட்டு விடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்னர் குழந்தை திருமணங்கள் செய்து வந்தனர். ஆனால் தற்போது பெண்கள் பருவ வயதை அடைந்த பிறகு திருமணம் செய்கிறார்கள். காட்டு நாயக்கர் சமுதாயத்தினரிடையே ஒரு துணை மணம் என்பது பொதுவான விதியாகும். இவர்கள் இந்து மதத்தை பின்பற்றுகின்றார்கள். ஒரு மொழி கொண்டிருக்கின்றார்கள். சிலர் சில பகுதிகளில் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளை கலவை மொழிகளாக பேசுகிறார்கள். இவர்கள் கோத்திரத்தின் முக்கிய தெய்வம் சிவன், விஷ்ணு, குலதெய்வமாக காளியம்மன், மாரியம்மன் மற்றும் பைரவர் ஆகிய தெய்வங்களை வணங்குகின்றார்கள். இவர்களும் மற்ற இந்துக்களைப் போல விலங்குகள், பறவைகள், மரங்கள், பாறை, மலைகள் என பாம்புகளையும் வணங்குகின்றார்கள். காட்டு நாயக்கர்கள் அசைவ உணவு உண்பவர்கள். இசை, பாடல்கள் மற்றும் நடனம் ஆகியவற்றை விரும்புவார்கள். இந்தியா எப்போதுமே தேடுபவர்களுக்கு ஒரு மாய சவாலாக இருக்கும் ஒரு இலக்காக இருந்து வருகிறது. பல நூற்றாண்டுகளாக பலர் வந்து தங்கி நம்பிக்கையின் ஆன்மீக எல்லைக்குள் பிரிவுகளின் பரம்பரையை உருவாக்கினர். தொகுப்பு தவிர்க்க முடியாதது. ஆனால் சிலருக்கு இந்த நாட்டில் வாழ்க்கை அவர்களின் தொலைதூர கடந்த காலத்துடன் மாறாத தொடர்பை பேணுவதற்கான சுதந்திரத்தை வழங்கியது. ஆழமான தெற்கின் இடைவெளிகளில் தஞ்சமடைந்துள்ள காட்டு நாயக்கர்கள் தெய்வீகவாதிகளின் சமூகம் ஒரு அரிய மற்றும் கவர்ச்சிகரமான ஆய்வை வழங்குகிறது. இந்தியாவின் மகத்தான பாரம்பரியத்தை வடிவமைத்ததை கண்டறிய எப்போதாவது ஒருவர் இத்தகைய பழமையான ஆதாரங்களை பெறுகிறார்கள். தமிழ்நாட்டின் காட்டு நாயக்கர்கள் தங்கள் மாய சக்தியாக அறியப்பட்ட ஒரு தெளிவற்ற பிரிவை சார்ந்தவர்கள். வண்ணமயமான ஆண்கள் அவர்களின் பெண்களை விட அதிகமாக காணக்கூடியவர்கள். பண்டைய கடந்த காலத்திலிருந்து சக்தி வாய்ந்த அதிர்வு கொண்ட ஒரு பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள்.
இது இந்தியாவின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு கடந்த காலமாகும். ஏனென்றால் அவர்கள் தனித்துவமான உடல் பண்புகளுடன் ஓரியண்டல் இருந்து இழந்த பழங்குடியினர். அவர்களின் பேச்சு வழக்கு பற்றிய ஆய்வு அவற்றின் தோற்றம் பற்றிய துப்பு நமக்கு தருகின்றன. இந்த இன்சுலர் சமூகத்தின் மர்மங்கள் வெளியாட்களிடமிருந்து நன்கு பாதுகாக்கப்படுகின்றன. உறுப்பினர் என்பது வம்சாவளியின் மூலம் மற்றும் ஆண்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும். மர்மத்தின் வெளிப்பாடு ரகசிய சடங்குகளுடன் தொடர்புடையது. ஆய்வுகளுக்கான ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை என்பதையும் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழல் உள்ளது. காட்டு நாயக்கர்கள் காட்டின் இறைவன் என அழைக்கப்படுகின்றார்கள். அதாவது காடுகளை காக்கின்ற கடவுள் போன்றவர்கள். ஆனால் அவர்களுக்கு நிலையான குடியிருப்பு தான் இல்லை. வருடத்தில் பாதியை காட்டிலும் மற்ற நேரங்களில் மக்களிடையே பயணம் செய்கின்றனர். உலகத்துடனான தொடர்பு காலம் தங்கல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அவர்கள் தனியாக நகரும் மற்றும் அவர்களில் இருவர் ஒரே திசையில் செல்லக்கூடாது. நெறிமுறை மிகவும் கடுமையானது. ஒருவர் தனது வாழ்நாளில் அதே காட்டு நாயக்கரை மீண்டும் சந்திக்கக்கூடாது. மேலும் ஒருவர் மற்றொருவரை சந்திக்கும் முன் ஒரு வருடத்துக்கு மேல் ஆகலாம். அவர்கள் வெளிப்படையாக வாழ்வாதாரம் இல்லை மற்றும் எதிர்காலத்தை முன்னறிவிக்கும் திறன் மற்றும் மனித வாழ்க்கையில் துரதிருஷ்டங்களுக்கு எதிராக பயனுள்ள மந்திரங்களை வழங்குவதன் மூலம் அவர்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தீயவர்களை பழிவாங்க மந்திரங்கள் செய்வதிலும் பெயர் பெற்றவர்கள். காடுகளுக்கும் மக்களுக்கும் இடையில் பிரிக்கப்பட்ட அவர்கள் நாடோடி வாழ்க்கை பிராமண இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பரிவ் ராஜக பிரிவை போன்றது. ஆதிகால காடு அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும்போது காட்டு நாயக்கர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. அது அவரது அமானுஷ்ய சக்தியை கூர்மைப்படுத்த உதவுகிறது என்பது யூகத்தின் விஷயம். சமூகத்தின் பெண்கள் ஆண்களின் வாழ்க்கை முறையை பின்பற்றுவதில்லை. அவர்கள் பொதுவாக முகாம்களில் ஒன்றாக இருப்பார்கள். அவர்களின் ஒரே தொழில் குழந்தைகளை வளர்ப்பதுதான். ஓய்வு நேரத்தில் அவர்கள் சிறிய டிரா ஸ்ட்ரிங் பைகளை காப்பு பொருட்களிலிருந்து தைக்கிறார்கள். சாதாரண மக்கள் மெல்லும் பான் இலை மற்றும் சிறிய பணத்தை எடுத்து செல்ல விரும்புகிறார்கள். இந்த பைகளின் ஒரு மூட்டையும் பரிசுகளாக பெறப்பட்ட வண்ணமயமான ஆடுகளின் அடுக்குகளும் காட்டு நாயக்கரின் உடையின் ஒரு பகுதியாகும். தலைப்பாகை பொதுவாக வெண்மையாக இருக்கும்போது சிலர் வேறுபாட்டின் அடையாளமாக சிவப்பு நிறத்தை அணிவார்கள். அரச அம்சம் ஆபரணங்களால் மேம்படுத்தப்படுகிறது. பொதுவாக கழுத்து மற்றும் காதுகளை சுற்றியுள்ள அசாதாரண மணிகளால் ஆனது. அவர்கள் ஒரு வெற்று கனமான தங்க வளையலையும் விளையாடுகிறார்கள். இதற்கு நேர்மாறாக பெண்கள் மோசமாக உடையணிந்து குறிப்பிடத்தக்க வகையில் இல்லை. சமூகத்தில் சல்லிப்பெத்தா எனப்படும் ஒரு மதத்தலைவர் உள்ளது. நிர்வாக மட்டத்தில் பத்து பேர் கொண்ட குழு பட்டயக்காரரால் ஆளப்படுகிறது. காட்டு நாயக்கர்கள் தமிழகத்தில் பரவலாக உள்ளனர். நீலகிரி மலைகள் இயற்கையான வசிப்பிடமான நம்பப்பட்டாலும் கோயம்புத்தூர், திண்டுக்கல் அருகே உள்ள கடலூர், நிலக்கோட்டை, சாந்தைப்பேட்டை, புதுப்பட்டி, திருச்சியில் புதுக்கோடல், மதுரையிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சியில் உள்ள புதுக்கோடல், மதுரையில் சமயநல்லூரில் சத்தியமூர்த்தி நகர் மற்றும் மாவட்டம் தஞ்சாவூரில் குடியிருப்புகள் அவர்களுக்கு உள்ளன. காட்டு நாயக்கர் சமுதாயத்தினர் குட்டு குட்டை பாய்க்காரன் என்று பிரபலமாக அறியப்படுகிறார்கள். இது ஒரு சிறப்பு பணப்பை குறிக்கிறது. ஆண்கள் எப்பொழுதும் ஒரு டமுரு அல்லது உடுக்கை அல்லது தமிழில் அறியப்படும் தக்கையை வலது கையில் எடுத்து செல்வார்கள். சிறிய மணி கண்ணாடி வடிவ டமுருவின் கையெழுத்து ஒலி இடைவிடாத மணிக்கட்டு இயக்கத்தால் இயக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. குட்டு குடு ஒலி பார்ப்பவரின் இருப்பை அறிவிக்கிறது. ஆனால் மக்கள் அவரை தேடுவது அரிது. அவர் அலைந்து திரிந்து நல்ல அதிர்ஷ்டத்தை தூண்டுவதற்காக வீடுகளின் முன் நிறுத்துகிறார். அவர் பிச்சை பெறலாம், ஆனால் பிச்சை எடுப்பதில்லை. அவர் நல்ல அதிர்ஷ்டத்தின் முன்னோடியாக இருந்தாலும் அவர் வித்தியாசமான நற்பெயரால் மக்கள் அவரை தவிர்க்கிறார்கள். காட்டு நாயக்கர்கள் அநாகரிகத்தை கடைபிடிக்கின்றனர் மற்றும் சடங்குகள் மர்மத்தில் மறைக்கப்பட்டுள்ளன. அமாவாசையின் நிலா இல்லாத இரவில் தகன மைதானத்தில் சடங்குகள் நடைபெறுகின்றன. இரவில் கருப்பு போர்வையில் போர்த்தப்பட்ட ஒரு காட்டு நாயக்கரை விட வேறு எதுவும் தொந்தரவு, அதிக கவலை, சில நேரங்களில் மிகவும் ஆபத்தானது. இதனால் அவர் விளக்கமான கூடுதல் பெயர்களை பெற்றுள்ளார். ஜெம கோடாங்கி, அதாவது சாம கோடாங்கி மற்றும் சம பலத்து Nayakar. அமாவாசையின் இந்த அதிர்ஷ்டமான இரவில் தவிர்க்க முடியாத ட்ரம் பீட்டின் துணையுடன் அவர் தீர்க்க தரிசனம் சொல்ல ஒரு சிறிய இடைநிறுத்தம் செய்யலாம். ஆனால் யாரும் கதவை திறக்காமல் தெரு நாய்கள் கூட மௌனமாக இருப்பது நீடித்த புதிராகவே உள்ளது. மந்திரவாதியை நாய்கள் கடிக்காதது என்பது புகழ். காட்டு நாயக்கர்கள் ஜக்கம்மா தேவியையும் மலைகளின் இறைவனான மல்லையாரையும் வழிபடுகின்றனர். திண்டுக்கல் மற்றும் கரூர் செல்லும் சாலையில் படியூரில் மல்லையாருக்கு கோவில் உள்ளது. ஜக்கம்மாவின் பிரதான கோவில் கடலூர் கிராமத்தின் மேற்கு பகுதியில் உள்ளது. அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமாக நம்பப்படுகிறது. அவரது உருவம் இலந்தை முட்களால் சூழப்பட்ட ஒரு ஆலமரத்தின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. அம்மனுக்கு குடை வழங்கும் சடங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஜக்கம்மாவை காளியம்மா என்றும் பொம்மக்கா என்றும் அழைக்கிறார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கம்பெனி ஓவியம் காட்டு நாயக்கரை ஒரு தட்வான் அல்லது மலபார் அதிர்ஷ்டசாலி என்று அடையாளப்படுத்துகிறது. இது சென்ற பாதைக்கு ஒரு துப்பு அளிக்கிறது. தட்வான் என்பது தமிழில் தாண்டவன் என்பதன் சிதைந்த வடிவமாகும். இது நடனத்தின் பிரபஞ்ச சக்தியை விவரிக்கும் பெயர். காட்டு நாயக்கர் சமூகத்தில் பல உட்பிரிவுகள் உள்ளன. துணை பிரிவுகளில் ஒன்று தேவராட்டம், கடவுளின் நடனம் என்று அழைக்கப்படுகிறது. சடங்கு நடன வடிவத்தை நிகழ்த்துகிறது. முழு சமூகம் ஒரு பெரிய ட்ரம்மின் சிக்கலான தாளத்துடன் பின்னி பிணைந்து படிகள் வழியாக செல்வதை பார்ப்பது அருமை. அப்படிப்பட்ட சமயங்களில் தெய்வீக தொடர்பு கொண்ட ஒரு நடன கலைஞர் மயக்கத்தில் கணிப்பு செய்கிறார். அதில் தெரியாததை தெரியப்படுத்த உடல் ட்ரம் பீட்ஸை செய்கிறது. காட்டு நாயக்கர் சமுதாயம் பல கணிப்பு முறைகளை கொண்டுள்ளது. ஏகதார மற்றும் உடுக்கை ஒரு சரம் கொண்ட இசைக்கருவியின் மூலம் கணித்தல் இசை குறி சொல்லுதல் என்று அழைக்கப்படுகிறது. கௌரி செல்களால் செய்யப்பட்ட வடிவத்தை படிப்பதும் பிரபலமான சாதனமாகும். நாட்டு சாஸ்திரம் என்பது பிறப்பு மதிப்பெண்கள் மற்றும் வடுக்கள் பற்றிய வாசிப்பை உள்ளடக்கியது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பெறப்பட்ட சகுனங்கள் மற்றும் சில சைகைகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் காரண விளைவு நிகழ்வுகளின் அடிப்படையில் அவர் கணிப்புகளை செய்கின்றார். காகங்கள் கவ்வுதல், பறவைகள் பறத்தல், மேகங்கள் உருவாகுதல் போன்றவற்றின் கணிப்பும் அறியப்படுகிறது. மழையை முன்னறிவிப்பது அல்லது உருவாக்குவது அவரது செயல்பாடுகளில் ஒன்றாகும். அதாவது மழை வரும், மழை வராது, எப்போது வரும் என்ற கணிப்பை செய்பவர்களாக இருக்கின்றார்கள். இதனால் காட்டு நாயக்கர்கள் ஜோதிடத்தின் அனைத்து அம்சங்களையும் நன்கு அறிந்தவர் என்று கூறப்படுகிறது. ஜோதிடத்தின் மிகவும் சுவாரஸ்யமான வடிவம் பார்த்தலாகும். அதாவது மண்டு பார்த்தல் என்று சொல்வார்கள். அதாவது சோ குறி பார்த்தல். இது பனை ஓலைகளை மூன்று முறை ராண்டம் நேரத்தில் திறக்கும் நபர் தெய்வீக வல்லுநரிடம் ஆலோசனை கேட்கிறார். பனை ஓலையில் காட்டு நாயக்கரால் சிறப்பு தொடர்பு சக்தியுடன் ஆவியுடன் பொறிக்கப்பட்டுள்ளது. பனை ஓலை கையெழுத்து பிரதியானது வரைபடங்கள், குறியீடுகள் மற்றும் படங்கள் ஆகியவற்றால் நிரப்பப்பட்டுள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட வடிவ எழுத்து மூலம் நீரற்ற முறையில் மீண்டும் மீண்டும் செய்யப்படுகிறது.
அளவீடுகள் மற்றும் கணக்கீடுகளின் அடிப்படையில் உணரப்பட்ட வரைபடங்கள் ஜாதகம் அல்லது ஜோதிடத்தின் வகையை சார்ந்தவை. மாய விதை எழுத்துக்களால் குழப்பப்பட்ட மந்திர சின்னங்கள் முகூர்த்த அல்லது தேர்தல் ஜோதிடத்தின் ஒரு வடிவமாக தோன்றும். அதே நேரத்தில் படங்கள் மிட்டாஸ் அல்லது சகுனங்களின் விஞ்ஞானத்தின் ஒரு பகுதியாகும். பனை ஓலையிலிருந்து அவர் பெறும் காட்சி தகவல் தொடர்புகளின் ஊடாகும் மற்றும் சூழ்நிலை அடிப்படையை தெய்வீகவாதி ஒரு பார்வையில் அறிவார். ஆரம்பத்தில் வாடிக்கையாளரிடமிருந்து அவரது பெயர் மற்றும் வயது தேவைப்படும் நிலையான தகவல். முதலில் பெயர் வயதை வயதை அறிந்து கொண்டுதான் குறி சொல்லவே ஆரம்பிப்பார். காட்டு நாயக்கர்கள் ஏழு வயது வரை ஒரு மாண்டு சடங்கு பெறலாம். அதனுடன் தொடர்புடைய சடங்குகள் தெரியவில்லை. சிறு வயதில் கூட காட்டு நாயக்கர் சிறந்த காவியங்களை பற்றிய எளிதான நம்பிக்கையையும் அறிவையும் வெளிப்படுத்துகிறார்கள். உதாரணமாக பனை ஓலைகள் அந்த நபர் பாண்டவர்களின் தலைவிதியுடன் பிறந்தவர் என்ற செய்தியை தெரிவிக்கலாம். நாட்டை விட்டு பல வருடங்கள் சொந்த நிலம் இல்லாமல் அலைவார். எனவே கண்டிப்பாக மெட்டாபிசிக்கல் என்ற யதார்த்தம் கட்டுக்கதைகள் மற்றும் குறியீடுகள் மூலம் அணுகப்படுகிறது. ஆனால் வாசிப்பு முறை சிக்கலானது என்பதையும் காட்டு நாயக்கர்கள் தனது கணிப்புகளின் துல்லியமாக புகழ் பெற்றவர் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். குறி சொல்லும் பனை ஓலைகளின் மூட்டை நூற்றி எட்டு பக்கங்களை கொண்டுள்ளது. அதில் ஐம்பத்தி நான்கு பக்கங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. இரண்டு நிகழ்வுகளிலும் எண் கணித ரீதியாக ஒன்பதாவது இடத்தை பெறுகிறது. ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தில் இருந்து சம்பவங்கள் சித்தரிப்பதற்கு ஏராளமான படங்கள் அங்கீகரிக்கப்பட்டாலும் நாட்டுப்புற கலையிலிருந்து பல மைய கருத்துக்கள் உள்ளன. மற்றவை தெளிவற்றவை. மீன், பாம்பு மற்றும் முதலை ஆகியவை மீண்டும் மீண்டும் வரும் விலங்கு வடிவங்கள். மலைகள் மற்றும் பிற ஐவகை சின்னங்கள் வடிவில் உள்ள ஏழு விலங்குகள் மற்றும் இரண்டு மயில்கள் குழப்பப்பட்ட கார்த்திகை அல்லது முருகனின் சின்னம் தெய்வீகவாதியின் மத சார்பை சித்தரிக்கிறது. காட்டு நாயக்கர்கள் ஆண்டுதோறும் பழனி மலையில் முருகப்பெருமானை மிகுந்த பக்தியுடன் வழிபடுவது அறியப்படுகிறது. அவர் பரிகார அல்லது பரிகார சடங்குகளை பரிந்துரைக்கிறார். அதில் ஒன்று ஒன்பது பொருட்கள் மற்றும் ஒன்பது இரவுகளை ஒரு நல்ல விளைவை உறுதிப்படுத்துகிறது. மறுசீரமைப்பு அல்லது நோயை குணப்படுத்தும் போது நிகழ்வுகளின் போக்கில் செல்வாக்கு செலுத்துவதற்கு அல்லது ஒரு உளவியல் நிலையை சரி செய்வதற்கு சடங்குகள் செய்யப்படுகின்றன. நவதானியம் மற்றும் ஒன்பது வகை தானியங்கள், மூன்று வகையான பூக்கள், குறிப்பிட்ட இலைகள், பசுவின் பால், மண்பானை மற்றும் சுத்திகரிக்கும் நீர் போன்ற சடங்குகளில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் இயற்கையிலிருந்து எடுக்கப்பட்டவை என்பது கவனிக்க வேண்டும்.
நதியும் கடலும் விழாக்களில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. காட்டு நாயக்கர்கள் ஆவியை அழைக்கலாம் மற்றும் மந்திர ஓதலாம். மேலும் தோஷத்தை பாதுகாக்க அல்லது தடுக்க மந்திர விதை எழுத்துக்களை தாமிர படலத்தில் பொறிக்கலாம். மீண்டும் மீண்டும் வரும் இரண்டு மந்திர எழுத்துக்கள் கன்னடத்தில் உள்ள லா மற்றும் இல்லா எழுத்துக்களுக்கு தோராயமானவை. பனை ஓலை மண்டுவில் உள்ள இந்த எழுத்துக்களின் பெருக்கம் இந்த எழுத்துக்களை தவிர வேறு எதுவும் இல்லாத ஒரு இலை புலப்படும் ஒளி அதிர்வுகளை உருவாக்கும். காட்சி ஒளியியல் மூடப்பட்டிருக்கும். இந்த எழுத்துக்கள் இயற்கை விதிகளை செயல்படுத்தவும் இயற்கைக்கு அப்பாற்பட்டவருடன் தொடர்பு கொள்வதற்கான சரியான சமநிலையை பராமரிக்கவும் சடங்குகளாக பயன்படுத்தப்படுகின்றன. தமிழர்களிடையே இதே போன்ற பாரம்பரியத்தில் நாசி நாசி என்ற சொல் ஒருவரின் வாழ்க்கையில் இருந்த மோசமான விளைவுகளை வரைபடமாக அகற்ற பலமுறை எழுதப்பட்டுள்ளது. அதாவது காட்டு நாயக்கர்கள் குறி சொல்லுதல் என்ற முறையில் இவ்வளவு விஷயங்கள் இருப்பதைத்தான் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. காட்டு நாயக்கர்கள் தயாரித்த தாயத்து மிகவும் மக்களால் விரும்பப்படும் ஒன்றாகும். பொறிக்கப்பட்ட செப்பு படலம், எண்ணெய், இதழ்கள் மற்றும் செம்பருத்தி பூவின் மகரந்தம், மஞ்சள் சரம் போன்றவற்றுடன் கலந்த விளக்கு கருப்பு சூட் போட்ட பொருட்களை கொண்டிருக்கும் வகையில் சுருட்டப்பட்டுள்ளது. தாயத்து இயற்கையாகவே இருந்தாலும் அது சக்தியால் நிரம்பியுள்ளது. தீய கண்ணை தடுக்கவும் வெறுப்பு மற்றும் பொறாமையின் விருப்பத்தை உடைக்கவும் ஒரு காதலனை மீண்டும் கொண்டு வரவும் செழிப்பை வழங்கவும் அல்லது உடல் மற்றும் உளவியல் நோயை குணப்படுத்தவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய சூனியம் செய்வதிலும் அவர்கள் புகழ்பெற்றவராக விளங்குகின்றார்கள். கண்ணுக்கு தெரியாததை காணும் திறன் அவருடையது என்பது பழமொழி. ஒரு ஊடகமாக அவர் ஒரு கொள்கலனில் நிலையான நீரில் பளபளப்பான மேற்பரப்பை பயன்படுத்துகிறார்கள். காட்டு நாயக்கர்கள் ஒரு மர்மமாகவே தொடர்கிறது அவருடைய வாழ்க்கை. இது அவர்களின் வாழ்க்கை முறை மற்றும் உலக கண்ணோட்டத்தை பற்றிய ஆழமான ஆய்வு மற்றும் புரிதலின் மூலம் வெளிப்படுத்த முடிகிறது. ஒட்டுமொத்தமாக அவருடைய வாழ்க்கை முறையை பார்க்கும்போது மிகவும் மற்ற சமுதாய மக்களுடைய வாழ்க்கை முறையிலிருந்து வேறுபடுகிறார்கள். குறிப்பாக அவர்கள் குறி சொல்லுதல் அந்த முறையில் முக்கியத்துவம் பெறுகிறார்கள். அது ஒரு தொழிலாகவும் அவர்கள் செய்கிறார்கள். அதில் பல விதிமுறைகள் பின்பற்றுகிறார்கள் என்பதைத்தான் இதற்கு முன் நாம் பார்த்தோம். காட்டு நாயக்கர் சமுதாயம் தமிழகத்தில் ஆங்காங்கே குடிசையில் வாழ்க்கையை கழித்து வறுமையோடு வாழ்ந்து வரும் சமுதாயமாகும். இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த குழந்தைகள் அதிகபட்சம் பத்தாவது வகுப்பிற்கு மேல் படிக்க முடியாமல் உள்ளனர். நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் வசிக்கும் காட்டு நாயக்கர் இன மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் தமிழகத்தில் சில மாவட்டங்களில் மட்டும் வாழும் காட்டு நாயக்க இன மக்களுக்கு மட்டும் சாதி சான்றிதழ் வழங்கப்படுகின்றன. இந்திய அரசியல் சட்டத்தில் குடிமக்கள் நாட்டில் எந்த பகுதியில் வேண்டும் என்றாலும் வாழலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி அதன்படி பல்வேறு பகுதியில் வாழும் காட்டு நாயக்கன் இன மக்களுக்கு பாரபட்சமின்றி சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு காட்டு நாயக்கர் சமூக சீர்திருத்த சங்கத்தினர் தூத்துக்குடியில் உண்ணாவிரதமும் மேற்கொண்டனர். இந்த உண்ணாவிரதத்தில் M L A Delhi Babu, Marxist communist கட்சியினர், சர்வதேச மனித உரிமை பாதுகாவலர் விருது பெற்ற மா பரதன் உள்ளிட்டோரும் பங்கேற்றார்கள். ஆனால் அந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய அரசாங்க அதிகாரிகள், அதாவது பழங்குடி இனத்தவர் துறை அதிகாரிகள் மற்றும் மானுடவியல் துறை பேராசிரியர்கள் காட்டு நாயக்கர்கள் என்றால் மிகவும் அவமரியாதையுடன் பார்ப்பதாகவும் அந்த மக்களுடைய கோரிக்கைகளை ஒரு பொருட்டாக அவர்கள் ஏற்பதில்லை எனவும் அந்த மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் பொது பட்ஜெட்டும் மறுநாள் இருபத்தி ஒன்றாம் தேதி வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக துறை ரீதியான மானிய கோரிக்கை குறித்து விவாதம் நடந்தது. இந்த நிலையில் அன்றைய மானிய கோரிக்கையின் போது சட்டப்பேரவையில் வினாக்கள் விடை விடைகள் நேரத்தில் திருவொற்றியூர் தொகுதி இரண்டாவது வார்டு ராமமூர்த்தி நகரில் வசிக்கும் காட்டு நாயக்கர் வகுப்பு மக்களுக்கு பழங்குடியினர் சாதி சான்றிதழ் வழங்க அரசு முன்வருமா என சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, சாதி சான்றிதழ் வழங்குவதில் ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்டு அதன் அடிப்படையிலேயே வழங்கப்படுகிறது. தேவையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் முறையான விசாரணை அடிப்படையில் சாதி சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதிலளித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் இது குறித்து வருவாய் கோட்டாட்சியரை சந்தித்து பேசியுள்ளார் என கூறிய அவர், மொத்தம் முப்பத்தைந்து காட்டு நாயக்கர் குடும்பங்களில் இருபத்தைந்து குடும்பங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதம் இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க சிறப்பு முகாம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இந்த காலத்தில் இந்த காட்டு நாயக்கன் சமுதாய மக்கள் இவ்வளவு தூரம் பின்தங்கி இருப்பது மிக கொடுமையான வரலாறாகத்தான் தெரிகிறது. ஆனால் அரசாங்கம் இப்போது நடவடிக்கை எடுத்து வருவது சற்று மகிழ்ச்சியை தருகின்றது.